ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க, நாம் இன்றைக்கி கொங்கணர் சித்தர் வாழ்ந்த ஒரு புண்ணிய பூமி கொங்கணாபுரம்னு சொல்லுவாங்க, கொங்கணர்புரம்னு சொல்லுவாங்க. அந்த மலையில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இந்த இடம் வந்து பெரும்பாலும் தெரியாது எல்லாருக்குமே இந்த விஷயம். இது கொங்கணர் சித்தரை வந்து தவம் செஞ்ச ஒரு ரகசிய குகை, மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அதைத்தான் நாம் இன்றைக்கி வந்து பதிவிட போகிறோம். உங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். அவர் வாழ்ந்த இந்த ஒரு புண்ணிய பூமியிலிருந்து அவர் தியானம் பண்ணக்கூடிய அந்த குகை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா, சேலம் மாவட்டம் சங்ககிரிக்கு அருகாமையில் வேலம்மா வலசுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். அங்கேருந்து சுற்றிலுமே பார்த்திங்கன்னா மலை தான் இருக்கும். நாலாபுரமுமே அது வந்து மலை சூழ்ந்த ஒரு பகுதி, ரொம்ப உயரமான ஒரு பகுதி. ஸோ இங்கே வந்து நம்ம இன்றைக்கி உங்களுக்கு எல்லாம் கொங்கணர் சித்தர் எந்த அளவுக்கு வந்து ஒரு ரகசியமான இடத்துல அவர் தியானம் பண்ணி அந்த ஒரு பெரிய அந்த ஒரு பேரானந்த நிலை அடைஞ்சார் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து கரடுமுரடான பாதை தான். அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகிறதுக்கான அந்த ஒரு வழிமுறை வந்து லேண்ட்மார்க் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து 18 சித்தர்களில் இவர் ஒரு சித்தர். இவருடைய தியான முறைகள் எல்லாம் வாசியோகத்தினுடைய முக்கியத்துவத்தை தான் அதிகமாக இவர் வந்து சொல்லியிருப்பார். இவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு பாடல்களாக கொடுத்துருக்காரு. ஸோ நாம் அதை வந்து இன்றைக்கி நேரில் பார்க்கலாம், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நடந்து போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப குறுகலான பாதை தான். ஸோ இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு மேலே வந்து கஷ்டப்பட்டு வரவங்கெல்லாம் மேலே ஏறி போகிறதுக்கு நமக்கு ஒரு பாதுகாப்பாக வந்து மரத்தை கொடுத்துருக்காங்க. இந்த மரத்தை எல்லாம் நம்ம வந்து பிடிச்சி தான் மேலே ஏற வேண்டிய மாதிரி இருக்கும். இதனுடைய அந்த குகையினுடைய ஒரு பிரம்மாண்டம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு ரகசியமான அந்த இடத்தையும் நீங்கள் பார்க்குறதுக்கே உங்களுக்கு ரம்மியமாக இருக்கும். அதே போல் வாசி யோகம் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மலை உயர்ந்த ஒரு பகுதியில் ஏதாவது ஒரு சித்தர்கள் வாழ்ந்த ஒரு குகையில் மாதம் ஒரு முறை அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் தியானம் பண்ணுனீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ஒரு உயர்ந்த ஒரு ஞானம் வந்து கிடைக்கும். ஸோ பாருங்கள், இது எந்த அளவுக்கு வந்து இதனுடைய உயரம் இருக்குன்னு பாருங்கள். இந்த குகைக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய மலை இருக்குது. இதுதான் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அந்த ஒரு மலைங்க. இந்த குகைக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. இது நல்லா தெருவில் மரங்கள்லாம் மறைச்சிருச்சு. ஸோ இங்கே எந்த விதமான சப்தமும் இல்லை, மனித நடமாட்டமே இல்லை. அந்த ஒரு மாதிரி ஒரு இடத்துல கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது ஒரு 2000 அடி உயரம் இருக்குது தரை மட்டத்திலிருந்து. இந்த ஒரு இடத்த வந்து அவர் ஆரம்ப காலத்தில் இதுக்கு பேரே வந்து கொங்கணர்புரம்னு சொல்லுவாங்க. கொங்கணர் வாழ்ந்ததுனால கொங்கணாபுரம்னு மருவி இன்றைக்கி வந்து அது பேர் வந்து கொங்கணாபுரம்னு சொல்கிறாங்க. இவர் இந்த சித்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 வருஷத்துக்கு முன்பு வாழ்ந்த ஒரு பெரிய மகான். இப்போ பாருங்கள், நம்ம இந்த குகைக்கு அருகாமையில் வந்தாச்சு. இனி வந்து அவர் வாழ்ந்த அந்த ஒரு குகையில் நம்மளும் போய் தியானம் பண்ணலாம். நீங்கள் பார்க்குறதுக்கே உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய புண்ணியம் பண்ணவங்க தான் இந்த மாதிரி அவர் வாழ்ந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து வரவும் முடியும், அதை நீங்கள் பார்க்கவும் முடியும். இந்த காணொளி யாரெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கும் இந்த ஒரு இடத்துக்கும் நிச்சயமாக ஒரு சம்மந்தம் இருக்கும். இல்லாமல் இதை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அங்கேருந்து ஏறி வர்றதுக்குள்ளேயே மூச்சு வந்து கெஸ் வாங்குதுங்க. நின்று நின்று தான் வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு செங்குத்தாக மலை இருக்குது. பாருங்கள், அதை பிடிச்சி நம்ம ஏறுறதுக்கு மரங்கள் அங்கங்கே இங்கே இயற்கையாக கொடுத்துருக்குது. நாம் வந்து இது ஒரு 15 வருஷமாக அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்துட்டுருக்குறோம். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த ஒரு பாக்கியமான இடத்த பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் நாம் இந்த பதிவு போடுறோம். ஸோ இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் உங்கள் அனைவருக்குமே. இது பாருங்கள், இதுதான் நுழைவாயில், குகையினுடைய நுழைவாயில். ஆஞ்சநேய பெருமான் உட்காந்துருக்காரு. இங்கே குரங்குகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் வரும்போதே நிறைய பழங்கள்லாம் வாங்கிட்டு இருந்து எல்லாத்துக்கும் நம்ம போட்டோம்.
ஸோ நம்ம வந்து வீடியோ வந்து டெய்லி இந்த வாசி யோகத்தில் நாம் சொல்லக்கூடிய அந்த குகை வந்து இந்த சித்தர் தான் நமக்கு காட்டி கொடுத்தாரு. ஸோ நம்ம அங்கே எப்படி ஒரு குகையில் இருந்தோமோ அதே அமைப்பில் இங்கே ஒரு குகை இருக்குது. அதை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். இங்கே தியானம் பண்ணும்பொழுது தான் நமக்கு அந்த சித்தர் வந்து அந்த ஒரு உணர்வை கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒரு இடம் நமக்கு நல்லா பக்கமாக இருந்தால் பரவாயில்லையே, நம்ம தினசரி தியானம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமே நான் சிந்திச்சிட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஒரு நாள் நாம் அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இந்த குகையவே நம்மளுக்கு காட்டி கொடுத்தாரு. ஸோ அது இந்த கொங்கண சித்தருடைய ஒரு பெரிய ஆசி. அவ்வளோதாங்க, நுழைவாயில் வந்தாச்சு. இந்த குகை தான் நம்ம சொன்னது, நமக்காக காட்டி கொடுத்த அந்த குகையினுடைய அமைப்பு போலவே இங்கே இருக்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த இடம் தாங்க நமக்கு முதல் முதல்ல வந்து தியானம் பண்ணும்போது காட்டி கொடுத்தாரு. ஸோ இதே அமைப்பில் தான் நம்ம குகையும் இருக்கும். ஓகே, இது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாக்கிங்க. நம்ம குகைக்குள்ளே இப்போ நுழைவாயில் வந்துட்டோம். இது பாருங்கள், உள்ளே நம்ம போகிறது அவ்வளோ ஹைட்டு. இது மேலே பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஆள் உயரம்னு சொல்ல ஒரு 15 அடி 14 அடி ஹைட் இருக்குது. இங்கே தரையிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த குகை பாருங்கள், அந்த பாறை ஒரே பாறை. இந்த குகையினுடைய அமைப்பே பாருங்கள். இது உள்ள நம்ம இப்போ நுழையிறோம். இருள் சூழ்ந்துருக்கிறதுனால வெளிச்சம் அந்த அளவுக்கு தெரியுமான்னு தெரியல. இது பாருங்கள், அந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா நின்று போல் ஹைட்டு பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள். நமக்கு மேலே இன்னும் ஒரு ஆள் நிற்கல, அந்த அளவுக்கு ஹைட்டு ஃபுல்லாக இருக்குது. ஒரே பாறையினுடைய அந்த வளைவு தான். அந்த வளைவு எப்படின்னா ஒரு ஆர்ட்ஸ் மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நம்ம வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி போகணும் இந்த குகைக்குள்ளே. பாருங்கள், அந்த ஜோதி தெரியுது. அவருக்கு வந்து தீபம் போட்டு வழிபட்டுருக்குறாங்க. நம்மளும் இப்போ வரோம், நம்மளும் வந்து இந்த இடத்த பார்க்கலாம். இதை பாருங்கள், இதெல்லாம் படி மாதிரி பாறை தான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த பாறைக்குள்ளே தான் நம்ம போகிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இது பாருங்கள், ஒவ்வொரு படியாக. அது இருளாக இருக்கிறதுனால எனக்கு என்னால் வந்து வெளிச்சத்தை காட்ட முடியல. நம்ம உள்ளே போகலாம். ஓம் கொங்கண சித்தர் திருவடிகள் போற்றி, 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 ஓம் கொங்கண சித்தர் திருவடிகள் போற்றி.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருளாக தான் இருக்குது. மேலே வந்து பாறை இருக்குது, அது லைட் தலையில் அடிக்குது. ஓம் கொங்கண மகரிஷியே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம படுத்து தான் போகணும், தவுந்து மண்டியிட்டு தான் போக முடியும். ஓம் சிவய நம, ஓம் சிவய நம, ஓம் சிவய நம, ஓம் சிவய நம. இது பாருங்கள், ரொம்ப குறுகலான பாதை. நம்ம இங்கேருந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அது நம்ம வெளியே முகப்பு, அங்கேருந்து நம்ம வந்திருக்கிறோம். ஸோ நம்ம வந்து இது வந்து நாங்கள் உங்களுக்கு தெளிவாக வந்து அந்த இதை காட்ட முடியல. ஏதாவது கூட யாராவது டார்ச் கொண்டு வந்திருந்தாங்கன்னா நம்ம அந்த இடத்த வந்து நல்லா உங்களுக்கு காட்டலாம். இப்போ பாருங்கள், நான் மண்டிட்டு தான் போகிறேன். இது ஏறி போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்னும் ஒரு 10 அடி உள்ளே போக வேண்டியது இருக்குது. எதுவுமே இல்லை, காற்றோட்டம் மட்டும் இருக்குது. ஃபுல்லாக வந்து பாறையினுடைய அந்த ஒரு இதுதான். ஸோ நம்ம வந்து கொங்கண சித்தரனுடைய தியானம் பண்ணக்கூடிய அந்த இடம் வந்துருச்சு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த இடத்துல வந்து ஒரு 4 பேர் உட்காரலாங்க, அந்த அளவுக்கு இடம் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அதான் நுழைவாயில். அங்கேருந்து ஒரு 30 அடி இருக்கும் உள்ள, இந்த குகைக்குள்ளே. இங்கே தான் வந்து சிவபெருமானை வந்து ஐயன் வந்து வழிபட்டார். ஓம் சிவாய நம. இது இருள் இருக்கிறதுனால தெரியல. ஸோ இதுதான் வந்து லிங்கம், அவர் வழிபட்ட அந்த ஒரு லிங்கம். ஓம் நம சிவாய. ஓம் நன்றி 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 நமச்சிவாய நன்றி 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 நமச்சிவாய நன்றி. இந்த லிங்கத்தை பார்த்துக்குங்க. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எம்பெருமானுடைய ஆசி கிடைக்கிது. எல்லோரும் வணங்கிக்கங்க. உங்களுடைய இந்த பிறவி பயன் 100% நிறைவேற எல்லாம் வல்ல எம்பெருமான் உங்களுக்கு அருள் புரியட்டும். கொங்கண சித்தர் வந்து இந்த இடத்துல தான் தியானம் பண்ணி அந்த ஞான நிலையை அடைஞ்சார். ஸோ நாம் வந்து இன்றைக்கி அந்த ஒரு பாக்கியமான அந்த புண்ணியமான பூமியில் நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய அனைவருக்குமே உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய நண்பர்களும் இந்த காணொளி பார்க்குற அனைவருக்குமே சிவபெருமானுடைய அருளும் ஆசியும் கிடைக்கட்டும். இந்த ஜோதி எப்படி ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை கொடுக்குதோ அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சம் அடையட்டும். இப்போ நாம் வந்து சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலை கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அந்த வில்வ இலையை வந்து அவருக்கு சமர்ப்பிக்கலாம். நல்லா வந்து மனசார நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இது உங்களுக்காகவே நான் எடுத்திருக்கிறேன். ஓம் சிவய நம, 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 ஓம் சிவய நம. இப்போது நம்ம வந்து வில்வ இலையை சமர்ப்பிச்சாச்சு. உங்களுடைய பிரார்த்தனைகள் 100% நிச்சயமாக நிறைவேறும். இந்த காணொளி உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியமாக அமையும். ஸோ அனைவருமே இந்த ஒரு ரகசிய குகை, கொங்கணர் வாழ்ந்த அந்த ரகசிய குகையை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இன்றைக்கி உங்களுக்கு அவர் கொடுத்துருக்காரு. இது எவ்வளோ ஒரு ரம்மியமான ஒரு இடம் பாருங்கள். எந்த விதமான வெளிச்சமும் இல்லை, ஆனால் நல்ல காற்று, இதமான காற்று. வாசியோகம் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஞான நிலை அடைகிறதுக்கு ரொம்ப ரம்மியமான ஒரு இடம். அந்த கும் இருட்டுன்னு சொல்கிறோமே இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் உட்காந்தீங்கன்னாவே வாசி வந்து வசமாகும். இது நீங்கள் வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கையில் இதை வந்து ஒரு லட்சியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி குகையெல்லாம் நம்ம வந்து லட்சத்தில் ஒன்று தான் அந்த மாதிரி இருக்கும். கொல்லிமலையில் இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி நம்ம சிவன்மலை, இந்த மாதிரி சென்னிமலை, பழனி, இந்த மாதிரி குகையில் இருக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த நிலையான்னு சொல்கிறது வந்து நம்ம இதை தான் சொல்லுவோம். ஏன்னா இது கிட்டத்தட்ட 30-40 அடி குகை இருக்குது. நான் மேலே காட்டுறேன், ஆனால் உங்களுக்கு ஒன்றும் தெரில. நான் அந்த தீபத்தை எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள்.
இதுதான் வந்து நம்ம வந்த பாதை. ஸோ இதில் பாருங்கள், எல்லாமே பாறை தான். அந்த இடுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ காட்டுற அந்த வெளிச்சத்துக்கும் நமக்கு ஒரு 30 அடி இருக்கும். இவ்வளோ தூரம் வந்து நம்ம ஒரு 2-3 அடி 4 அடி மட்டும்தான் நம்ம நிமிர்ந்து வர முடியும். அதுக்கு மேலே குனிஞ்சு வரணும். கடைசியாக இங்கே மேலே வந்து நம்ம உட்காந்துருக்கிற இடம் வந்து மண்டிக்கிட்டு தான் நம்ம வர முடியும். அதனால தான் வந்து கடவுள் நம்ம மண்டிக்கிட்டு வணங்கணுங்கிறதுக்கு இந்த மாதிரி இடங்களில் அவருடைய ஆசியும் அருளும் நம்மளுக்கு பூரணமாக கிடைக்கட்டும். ஸோ இன்றைக்கி சிவனுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கட்டும். இந்த ஜோதி பிரகாசமாக எரியறது போல் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமடையட்டும், நல்ல விருட்சமடையட்டும். ஓம் நன்றி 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 நமச்சிவாய நன்றி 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 நமச்சிவாய நன்றி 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 நமச்சிவாய நன்றி. இந்த ஒரு காணொலியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ரகசிய குகைகள் வந்து நம்ம ஒவ்வொரு இடமா தேடி போய் அதை உங்களுக்காக வந்து நம்ம நிச்சயமாக பதிவிடுவோம். இந்த பாக்கியம் உங்கள் அனைவருடைய குடும்பத்திலையும் சந்தோஷத்தையும் உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஒரு பிறவி பயனடையக்கூடிய ஞானத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கை சுபிட்சம் அடையட்டும். இந்த ஒரு காணாத காட்சி, கண்கொள்ளா காட்சி சிவன். ஓம் சிவய நம, ஓம் சிவய நம, ஓம் சிவய நம.